பியூட்டிஃபுல்லான அந்த லைன்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம பாட்டுக்கு ஒரு வழியில் போக கிருஷ்ணா கிருஷ்ணான்னு ஒரு ஐடியிலேருந்து வந்து பிளான்ட் விற்று ஊரை வாங்கிட்டேனாமா, உங்கள் வாக்கு பலிக்கட்டும், உங்கள் வாயின் வாக்கு தத்துவத்தின்படியே எனக்கு ஆகட்டும் அப்படின்னு நம்ம அதை ப்ளஸ் பண்ணால் அப்படியே ஆகுமாமா. அது உண்மை. எனக்கு ஒருத்தவங்க அதே மாதிரி மெசேஜும் பண்ணியிருக்கிறாங்க. சிஸ்டர் நான் சொல்லுவேன் இல்லையா, உங்கள் சொந்தக்காரங்களே உங்களை யாரையாவது உனக்கு என்னப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் சி அப்படிலாம் இல்லை அப்படி சொல்லக்கூடாதான். நம்ம சொல்லணுமா, உங்கள் வாயின் வார்த்தைப்படியே எனக்கு ஆகட்டும் அப்படின்னு நம்ம சொல்லணுமாமா. சொன்னோன்னா அது பலிக்குமா. அதனால் அந்த கிருஷ்ணாவோட வாயின் வார்த்தைப்படியே ஊரே வாங்க முடியுமான்னு ஒரு டவுட் வருது. நான் டவுட் பட மாட்டேன், வாங்குவேன் நான் ஊரை. ஐயோ கடவுளே, நீ எவ்வளோதான் சம்பாதிப்ப அப்படின்னு கேட்குறாங்க. சம்பாதிப்ப கணக்கு சொல்கிறேன், என் ஆடிட்டர் அவங்களுக்கு வந்து நான் கணக்கு சொல்கிறேன், எவ்வளோதான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு. சரி, கேஷு புக் பண்ணிக்கிங்க தங்கங்களா. கேஷு புக் பண்ணவங்களுக்குலாம் ஆல்ரெடி புக் பண்ணவங்களுக்கு நான் சென்ட் பண்ணிவிடுவேன். புதுசாக புக் பண்ண போகிறவங்களுக்கு 7 to 10 days ஆகும்னு நான் சொல்லியிருக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க. நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, சிஸ்டர் எங்களால் அங்கே வர முடியலை, இன்னொன்று இந்த இதை வந்து எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்க பார்த்துங்கன்னு சொல்லும் போது எனக்கு அவ்வளோ ஆச்சரியம். இன்ட்ரடியூஸ் அப்போ தெரியாதா, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி எனக்கே ஒரு மாதிரி ஒரு பெருமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பெருமை. ஏன்னா இது வந்து அவ்வளோ ஸ்பெஷல். இந்த ரோஸ்டடு இது வந்து பார்த்திங்கன்னா, ரோஸ்டடுங்கிறத விட சுடுறதுக்கு எப்படி சொல்கிறது, சுட்டாங்கன்னு சொல்லும் போது தான் அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குது. அது அப்படியே வாயில் வரும்போதே அவ்வளோ வாசமாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா அப்படி இருக்கும்ப்பா அது. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு திரும்ப திரும்ப வாங்குறான்னு பாருங்க. பெட்ரோல் போட்டு டைம், உங்கள் டைமை சொல்லுங்கள், ஸ்பெண்ட் பண்ணி இங்கே வந்து வாங்குறதுக்கு அழகாக நீங்கள் இது பண்ணுறீங்களே சிஸ்டர், பெரிய விஷயம்னு இது பண்ணுறாங்க. 25 கிலோ புக் பண்ணி இன்றைக்கி எல்லாம் ஆர்டர் போகுது. கிருஷ்ணா நீ என்ன பண்ணு, நைட்டு 12 மணிக்கு என்னமோ கமெண்ட் பண்ணியிருக்க, கமெண்ட் பண்ணிகிட்டே உட்காந்துரு, நான் உனக்கு கணக்கு சொல்கிறேன் நான் எவ்வளோ சம்பாதிக்கிறேன்னு சொல்லி. உன்னை யாராவது கையை கட்டி போட்டாங்களா, இல்லை உன்னை எதாவது பண்ணாங்களா? இந்த யூனிவர்ஸ் ரொம்ப பிக் நான் தான் சொல்லியிருக்கிறேன். உங்களால் முடிஞ்சால் உழைச்சி, உங்களால் முடிஞ்சால் மூளையை கசக்கி யோசித்து என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் என்ன பண்ணலான்னு செஞ்சு நீங்கள் பொருள் ஈட்டுங்க. ஒருத்தவங்க இதை செய்கிறத பார்த்து நீங்கள் என்றைக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு இப்படி பேசிகிட்டு இருக்கீங்களோ அது உங்களுக்கு தான் டிப்ரெஷனில் போகும். எனக்கு ஆர்டர் வந்து குவிஞ்சிட்டே இருக்குது. நான் ஆர்டர் வந்து எடுத்துகிட்டே தான் இருக்கேன். இப்போவும் இந்த வீடியோ நான் இன்னும் முழு வீடியோ போடல, முழு வீடியோ போட்டேன்னா வேறு லெவலில் இருக்கும். இதில் வந்து பயனடைகிறவங்க நான், என்னை நம்பி அந்த பொண்ணு வந்து அவ்வளோ கண் கலங்கி இது பண்ணாக்கா ஒரே நாளில் இத்தனை ஆர்டரா என்னால் நம்பவே முடியலக்கான்னு சொல்லி அவளுக்கு என் கஸ்டமர்ஸ். ஸோ நல்ல உள்ளங்கள் உள்ளவங்க நாங்கள் எல்லாருமே நிம்மதியாக இருக்கோம். நீ கமெண்ட் பண்ணிவிட்டு எல்லாம் எரிஞ்சு போய் உட்காந்துருங்க, அவ்வளவே தான். ஸோ நாங்கள் ஹாப்பியாக தான் இருக்கிறோம். ஓகே, நியூ ஆர்டர் நான் இப்போ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். கேஷ் நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம்.